புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஜி ஆர் புரட்சி தலைவி அம்மா இருபரும் தலைவர்களை வணங்கி மிக எழுச்சியாக இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய ஆற்றிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் உறுப்பினர் அண்ணன் கே பி முன்னுசாமி அவர்களே நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அருமை திரு பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே முன்னாள் அமைச்சர் மாநில உறுப்பினர் கழக கொள்கைப் பொறுப்பு செயலாளர் அண்ணன் தம்பித்துறை அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிழகமங்கலம் கிழக்கு ஒன்றிய கிழக்கு செயலாளர் திரு முருகன் அவர்களே மற்றும் கழகத்துடைய நிர்வாகிகள் திரு சண்முகம் அவர்களே திரு கிருஷ்ணன் அவர்களே திரு ஆர் சீனிவாசன் அவர்களே திரு செல்வ அவர்களே திரு ராஜா அவர்களே திரு கோவிந்தராஜ் அவர்களே திரு பட்டாபி அவர்களே திரு பெருமாள் அவர்களே திரு பாலப்பன் அவர்களே திரு சசி அவர்களே மற்றும் நம் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் திரு நாராயணன் அவர்களே பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில நிர்வாகி திரு பாலகிருஷ்ணன் அவர்களே முன்னாள் மாவட்ட தலைவர் திரு நாகராஜ் அவர்களே மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே கழக உணர்வு பொறுப்புகளே நம்முடைய கூட்டணியில் அமைக்க வைக்கின்ற நிர்வாகிகளே தொண்டர்களே பெரியோர்களே தாய்மார்களே விவசாயிகளே விவசாய தோழர்களே வியாபாரிகளே தொழிலாளிகளே பத்திரிகையாளர் ஊடகங்களே அத்தனை பேருக்கும் என்னுடைய முதல்கள் வணக்கத்தை உறுத்தாக்கி இந்த பகுதியில் ஒரு பகுதியில் தான் இந்த சட்டமன்ற தொகுதியுடைய மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை மாவட்ட அண்ணன் துணைப் பொற்றாலும் ஏற்படுத்தியிருக்கிறார் இங்கேயே எவ்வளவு மக்கள் வெள்ளம் என்று சொன்னால் இதற்காக இந்த தொகுதி சார்பாக மிக பிரம்மாண்டமான அடுத்த கூட்டம் நடக்குது இந்த ராயக்கோட்டை பகுதி அப்படியே ஸ்தம்பிக்கின்ற அளவிற்கு எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் ஆரவாரம் மகிழ்ச்சி இதுவே அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு வெற்றிக்கு ஒரு திரும்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற முன்னேற்றக் தேர்தலில் பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி இந்த தொகுதி தொகுதி விவசாயம் நிறைந்த பகுதி இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கிட்ட பொழுது நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நீங்க பாத்தீங்கன்னா இங்க மலர்கள் அதிகமா உற்பத்தி செய்கின்ற பகுதி அதோட பழங்கள் காய்கறிகள் அதிக அளவில் உற்பத்தி செய்கின்ற பகுதி இந்த இரண்டு தொழிலும் செயல்படுவதற்கு அதிமுக ஆட்சியில பல்வேறு திட்டங்களை கொண்டாந்து இதற்காக உதவி செஞ்ச அரசு அதிமுக அரசு இங்க வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி இந்து இந்தோ இஸ்ரோ கொய்மலர்கள் சாகுபடி பயிற்சி மையம் டிப்ளமோ இன்னும் ஆர்டிகல்ச்சர் இங்க தான் உருவாக்கி கொடுத்தோம் இன்றைக்கு இந்த மலர்கள விற்கிறதுக்கு ஒசூர்ல பிரம்மாண்டமான மலர் அங்கே சர்வதேச மலர் ஏலம் அமைய ஒண்ண அண்ணா தீவு காய்ச்சல அறிவு அண்ணன் கேபி ஒரு அருமச்சாவூர் மாவட்ட செயலாளர்களும் வேண்டுகோளுக்கு இணங்க பிரம்மாண்ட இருபது கோடியில கட்டி கொடுத்தோம் இங்க உற்பத்தி செய்யப்படுகின்ற நம்முடைய விவசாயிகளுக்கு நியாயமான விலை கிடைக்கணும் நாம் உற்பத்தி செய்யப்படுகின்ற இந்த மலர்கள் அண்டை மாநிலமான பெங்களூருக்கு சென்று அங்க போய் விற்பனை செய்யக்கூடிய அவல நிலையை மாற்றி இவர்கள் மரியாதைக்கு கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த பகுதியில ஒசூர் பகுதியில இருபது கோடி மதிப்பில் சர்வதேச ஏல மையம் ஒன்றை ஆரம்பிக்கப்பட்டு அது அப்படியே பூட்டி கிடக்குது இன்றைக்கு வரைக்கும் அதை முழுமையாக திறக்கல அதை திறந்து மையத்தை பொழுது பல்வேறு வியாபாரிகள் வந்து அந்த வாங்கி வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய வருகின்ற பொழுது நம்முடைய விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கும் ஆனால் அரசியல் கால் புணர்ச்சியின் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக விவசாயிகளை பழி வாங்கின்ற அரசாக இந்த விடிய அதிமுக அரசு இருக்கின்றது மீண்டும் உங்களுடைய துணை கொண்டு அண்ணா திமுக ஆட்சி மனதுடன் இந்த சர்வதேச ஏலமயம் திறக்கப்படும் இங்க இருக்கின்ற விவசாயிகளுக்கு நியாயமான விலையில இந்த மலர் விற்பனை செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி தருவோம் அதோட இன்றைக்கு இது வேளாண் நிறைந்த பகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி கிட்ட பொழுது இன்னைக்கு வேளாண் பெருமக்கள் எந்த நேரத்துக்கு சென்றாலும் மின் மோட்டரை இயக்கலாம் இப்பொழுது அப்படி இல்லாத ஒரு இப்பொழுதுல சூழ்நிலை முறை மின்மோட்டருக்கு சிப்ட் முறையில் தான் மின்சாரத்தை சூழலை இதனால் விவசாயிகள் கடுமையா பாதிக்கிறாங்க ஏன்னா பகல் தான் விவசாய தொழிலாளி வர்றாங்க அப்படி பகல் நேரத்துல மும்முனை மின்சாரம் இருந்தாலும் தான் அந்த வேளாண் பணி சிறப்பா செய்ய முடியும் ஆனா இரவு நேரத்துல அந்த மின்மோட்டரை இயக்கக்கூடிய அளவிற்கு சிப்ட் முறையில அந்த மும்முனை மின்சாரத்தை வழங்கினால் விவசாயம் பாதிக்கப்படுவார்கள் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி டுவெண்டி போர் அவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரம் விவசாயிகளுக்கு மின்மோட்டை இயக்கலாம் அதே போல இந்த மலர்களுக்கு உற்பத்தி செய்கின்ற இந்த கொய் மலர்கள் உற்பத்தி செய்வதற்கு நிறைய மானியம் கொடுத்தோம் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நிறைய மானியம் கொடுத்து அந்த ஊக்குவிச்சு அதனால மலர் சாகுபடி செய்கின்ற விவசாயிகள் தண்ணீர் அளவிற்கு நல்ல லாபம் பெறுகின்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மானியத்தை நிறுத்திவிட்டார்கள் இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா அதே போல குடி மராமத்து திட்டம் அற்புதமான திட்டம் நம்முடைய பகுதியில் இருக்கின்ற ஏரி குளம் குட்டைகள் அனைத்தும் பல ஆண்டுகளா தூர்வாராமல் இருந்தது அந்த குட்டை ஏரிகள் எல்லாம் தூர்வாரப்பட்டு அந்த நிலத்தடி நீரை உயிரை செய்து கோடை காலத்திலே விவசாயி தேவை நீர் நிலத்தடி நீர் உயர்ந்தது அந்த வண்டல் மண் நிலத்திற்கு அடியுரமாக பயன்படுத்தப்பட்டு நல்ல விளைச்சல் விவசாயி கிடைத்தது இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசு அதிமுக அரசாங்க அது போல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டு சங்கத்துல பயிர்க்கடன் பெற்றிருந்தாங்க அந்த விவசாயுடைய கோரிக்கை ஏற்று அம்மா இருக்கின்ற பொழுது ஒரு முறை விவசாயிள் வாங்கிய பயிர்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்னுல அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது மீன் விவசாயி கோரிக்கை வச்சாங்க அந்த கோரிக்கை ஏற்று அண்ணா தீபுக்க அரசு பன்னிரெண்டாயிரத்தி நூறு கோடி விவசாயி வாங்கிய பயிர்கடன் தொடக்க வேளாண் கூட்டு வைங்களேன் தள்ளுபடி செய்யப்பட்ட அரசு ஒரே ஐந்தாண்டில் ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் வறட்சி வறட்சி வருகின்ற பொழுது அந்த விவசாயிகள் என்பதற்காக அவர்கள் பயிரிட்ட பயிர்கள் சேதமடைந்தது அதை எல்லாம் கணக்கிட்டு அந்த விவசாயிகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது அவருக்கு இழப்பீட்டு தொங்கு வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் தமிழ்நாட்டில் அண்ணா திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி கொடுத்தோம் அது மட்டுமல்ல நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விளைச்சல் அதிகமா இருக்குது மா நிறைய பயிரிடுறாங்க இந்த கடுமையான விளைவீழ்ச்சி ஏற்பட்டு விட்டது இதனால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க பல முறை இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க அவருக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்று கூறி வந்தோம் அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளவில்லை ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக மரியாதைக்குரிய அண்ணன் கேபி பி அவர்களும் மாவட்ட செயலாளர் முன்னிருந்து அதுபோல கொல்லி புரட்சியாளர் முன்னிருந்து அங்கே அந்த போராட்டத்தை முன்னிருந்து நடத்தினோம் அந்த மா விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசாங்கம் இழப்பீடு தரும் ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு தரையை தரும் அதே போல ஒரு கிலோ மாம்பழம் பதிமூன்று ரூபாய் அந்த விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடிய அரசு அதிமுக அரசு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ அண்ணா அதிமுக அரசு இரவு பகல் பாராமல் உழைத்து விளைவிக்கின்ற அந்த உணவுப் பொருள் அதனால விவசாயிகள் நஷ்டப்படுறாங்க அப்படி நம்முடைய விவசாயிகள் படுகின்ற கஷ்டத்தை எண்ணி அதிமுக அரசு இயற்கை சீற்றத்தால் பேரிட காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் விவசாயிகளை பாதுகாக்கின்ற விதமாக இழப்பீடு தொகை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்தது ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு விவசாயம் பண்ணிக்கின்ற துன்பங்கள் துயரங்கள் வேதனைகளை கண்டு கொள்வதில்லை ஆக மா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க அண்ணா திமுக ஆட்சி மணந்தவுடன் இதற்கெல்லாம் விடிவுகால பிறக்கமினது நேரத்தில் தெரிவித்து அதே போல் இந்த பகுதியில் விவசாய தொழிலாளியில் நிறைந்த பகுதி அந்த தொழிலாளிகளுக்கும் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அம்மாவுடைய அரசு நிறைவேற்றப்பட்டது அவர்களுக்கு பசு வீடுகளை கட்டி கொடுத்தோம் விலையெல்லாம் கரைவு மாடு விலைகளை ஆடு விலைகள்லா கோழி அதை விட உழவர் பாதுகாப்பு திட்டத்துல நிறைய திட்டங்களை கொண்டாந்து ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சோம் முதியோர்களுக்கு ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் அஞ்சு லட்சம் முதியோர்களுக்கு இந்த முதியோர் உதவித்தை வழங்கப்பட்ட ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அதே போல ஏழைகளுக்கு தாளிக்கு தங்க திட்டத்தை கொடுத்தோம் அம்மா இரு சக்கர வாகனம் கொடுத்தோம் இப்படி நிறைய திட்டங்களை ஏழைகளுக்கு கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா அதிமுக அரசாங்கம் மீண்டும் உங்களுடைய பேர் ஆதரவோடு அதிமுக அரசு அமைந்தவுடன் எல்லா ஏழைகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் போறோம் கட்ட கட்டுற வீடெல்லாம் கட்டுற மாதிரி இல்ல இந்த வீடெல்லாம் கிடையாதுங்க அற்புதமான காங்கிரீட் வீடு அந்த வீடு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு நம்முடைய விவசாய தொழிலாளிகளுக்கு ஏழை மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் இந்த மக்களுக்கு அனைத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வீட்டு மனையே அண்ணா திமுக அரசாங்க வீட்டு மனை வாங்கி அதில் வீடு கட்டி கொடுக்க ஏழைகளை செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவு அம்மா கண்ட கனவு இருவரும் தலைவர்கள் கண்ட கனவை அண்ணா திமுக ஆட்சி அமர்ந்தவுடன் நிறைவேற்றப்படும் நிறைவேற்றப்படும் என்ற நேரத்தில் தெரிவித்து இது முழுக்க முழுக்க அண்ணா திமுக கட்சி மக்களுடைய கட்சி இந்த கட்சி உங்களுடைய கட்சி மக்கள் என்ன எண்ணுகின்றார்களோ அந்த எண்ண ஓட்டத்திற்கு ஏற்றவாறு ஆட்சி புரிகின்ற அரசு அண்ணா திமுக அரசாக அமையும் என்பதை நேரத்தில் தெரிவித்து அதே போல அதிமுக ஆட்சி அமைந்தவுடனே ஒவ்வொரு தீபாவளி பண்டிகையும் போதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான வழங்கப்படும் தரமான சேலை அழகான சேலை கொடுக்கப்படும் என்ற செய்தியை சொல்லி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பை பை ஸ்டாலின் நன்றி வணக்கம் பதிக்கு முரிய அண்ணன் முரிய அண்ணன் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவை அவர்களே நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அருமைச்சர் திரு பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே முன்னாள் அமைச்சர் மாநில உறுப்பினர் கழக கொள்கைப் பிறப்பு செயலாளர் அண்ணன் தம்பித்துறை அவர்களே இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிழகமங்கலம் கிழக்கு ஒன்றிய கிழக்கு செயலாளர் திரு முருகன் அவர்களே மற்றும் கழகத்துடைய நிர்வாகிகள் திரு சண்முகம் அவர்களே திரு கிருஷ்ணன் ஆர் சீனிவாசன் அவர்களே திரு செல்வம் அவர்களே திரு ராஜா அவர்களே திரு கோவிந்தராஜ் அவர்களே திரு பட்டாபி அவர்களே திரு பெருமாள் அவர்களே திரு பாலப்பன் அவர்களே திரு சசி அவர்களே மற்றும் நம் கூட்டணியில் அங்க வைக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு நாராயணன் அவர்களே பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில நிர்வாகி திரு பாலகிருஷ்ணன் அவர்களே முன்னாள் மாவட்ட தலைவர் திரு நாகராஜ் அவர்களே மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே கழக உணவு பொறுப்புகளே நம்முடைய கூட்டணியில் அமைக்க வைக்கின்ற நிர்வாகிகளே தொண்டர்களே பெரியவர்களே தாய்மார்களே விவசாயிகளே விவசாய தோழர்களே வியாபாரிகளே தொழிலாளிகளே பத்திரிகையாளர் ஊடகங்களே அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உருத்தாக்கி இந்த பகுதியில் ஒரு பகுதியில் தான் இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை மாவட்ட செயலரும் அண்ணன் துணை போச்சாலும் ஏற்படுத்திருக்கிறார் இங்கேயே எவ்வளவு மக்கள் வெள்ளம் என்று சொன்னா இதற்காக இந்த தொகுதி சார்பாக மிக பிரம்மாண்டமான அடுத்து கொண்டு நடக்குது இந்த பகுதி அப்படியே ஸ்தம்பிக்கின்ற அளவிற்கு எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் ஆரோ வாரம் மகிழ்ச்சி இதுவே அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு வெற்றிக்கு ஒரு திரும்ப இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற பொது தேர்தல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சி இந்த தொகுதி தொகுதி விவசாய நிறைந்த பகுதி இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கிட்ட பொழுது நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நீங்க பாத்தீங்கன்னா இங்க மலர்கள் அதிகமா உற்பத்தி செய்கின்ற பகுதி அதோட பழங்கள் காய்கறிகள் அளவில் உற்பத்தி செய்கின்ற பகுதி இந்த இரண்டு தொழிலும் சிறப்பாக செயல்படுவதற்கு அதிமுக ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை கொண்டாந்து இதற்காக உதவி செஞ்ச அரசு அதிமுக அரசு இங்க வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி இந்து இந்தோ இஸ்ரோ கொய்மளவில் சாகுபடி பயிற்சி மையம் டிப்ளமோ இன்னு ஹார்டிகல்ச்சர் தான் உருவாக்கி கொடுத்தோம் இன்றைக்கு இந்த மலர்களெல்லாம் விற்கிறதுக்கு பிரம்மாண்டமான மலர் அங்கே சர்வதேச மலர் ஏலம் அமையும் அண்ணா அதிமுக ஆட்சியில் அருமை அண்ணன் கேபிஓலும் அருமச்சார் மாவட்ட செயலாளர்களும் வேண்டுகோளுக்கு இணங்க பிரம்மாண்டம் இருபது கோடியில கட்டி கொடுக்கும் இங்க உற்பத்தி செய்யப்படுகின்ற நம்முடைய விவசாயிகளுக்கு நியாயமான விலை கிடைக்க நாம் உற்பத்தி செய்யப்படுகின்ற இந்த மலர்கள் அண்டை மாநிலமான பெங்களூருக்கு சென்று அங்க போய் விற்பனை செய்யக்கூடிய நிலையை மாற்றி இவர்கள் மரியாதைக்கு என்னங்க இந்த பகுதியில ஒசூர் பகுதியில இருபது கோடி மதிப்பில் சர்வதேச ஏல மையம் ஒன்றை ஆரம்பிக்கப்பட்டு அது அப்படியே பூட்டி கிடக்குது இன்றைக்கு வரைக்கும் அதை முழுமையாக திறக்கல அதை திறந்து இருக்கிற ஏழை மையத்தை நடத்துகின்ற பொழுது பல்வேறு வியாபாரிகள் வந்து அந்த வாங்கி வெளிநாட்டுக்கு அனுப்பிட்ட பொழுது நம்முடைய விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கும் ஆனால் அரசின் கால் புணர்ச்சியின் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக விவசாயிகளை பழி வாங்கின்ற அரசாக இந்த விடிய அதிமுக அரசு இருக்கின்றது மீண்டும் உங்களுடைய துணை கொண்டு அண்ணா திமுக ஆட்சி மனதுடன் இந்த சர்வதேச ஏலமயம் திறக்கப்படும் இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு நியாயமான வெளியில இந்த மலர் விற்பனை செய்யக்கூடிய ஒரு உருவாக்கி தருவோம் அதோட இன்றைக்கு இது வேளாண் நிறைந்த பகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களாக ஆட்சிக்கின்ற பொழுது இன்னைக்கு வேளாண் பெருமக்கள் எந்த நேரத்துக்கு சென்றாலும் மின் மோட்டரை இயக்கலாம் இப்பொழுது அப்படி இல்லாத ஒரு சூழலி முறை மின்மோட்டருக்கு சிப்ட் முறையில் தான் மின்சாரத்தை இதனால் விவசாயம் கடுமையா பாதிக்கிறாங்க ஏன்னா பகல் தான் விவசாய தொழிலாளி வர்றாங்க அப்படி பகல் நேரத்துல மும்முனை மின்சாரம் இருந்தாலும் தான் அந்த வேளாண் பணி சிறப்பா செய்ய முடியும் ஆனா இரவு நேரத்துல அந்த மின்மோட்டரை இயக்கக்கூடிய அளவிற்கு சிப்ட் முறையில அந்த மும்முனை மின்சாரத்தை வழங்கினால் விவசாயம் பாதிக்கப்படுவார்கள் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு அறிவிக்கப்பட்ட அதே போல இந்த மலர்களுக்கு உற்பத்தி செய்கின்ற இந்த கொய் மலர்கள் உற்பத்தி செய்வதற்கு நிறைய மானியம் கொடுத்தோம் அண்ணா ஆட்சியில் இருக்கும் போது நிறைய மானியம் கொடுத்து அந்த விவசாயிகளை ஊக்குவிச்சு அதனால மலர் சாகுபடி செய்கின்ற விவசாயிகள் தண்ணீர் பெறுகின்ற தண்ணீரை பெறுகின்ற அளவிற்கு நல்ல லாபம் பெறுகின்ற அளவிற்கு அண்ணா திமுக ஆட்சியில நடவடிக்கை எடுக்கப்பட்டது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மானியத்தை நிறுத்தி விட்டார்கள் இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா அதே போல குடி திட்டம் அற்புதமான திட்டம் நம்முடைய பகுதியில் இருக்கின்ற ஏரி குளம் குட்டைகள் அனைத்தும் பல ஆண்டுகளா தூர்வாராமல் இருந்தது அந்த குட்டை ஏரிகள் எல்லாம் தூர்வாரப்பட்டு அந்த நிலத்தடி நீரை செய்து கோடை காலத்தில் விவசாயி தேவை நீர் நிலத்தடி நீர் உயிர்ந்தது அந்த வண்டல் மண் விவசாய நிலத்திற்கு அடிவுரமாக பயன்படுத்தப்பட்டு நல்ல விளைச்சல் விவசாயி கிடைத்தது இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசு அதிமுக அரசாங்க அது போல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டு சங்கத்துல க பயிர்கடன் பெற்றிருந்தாங்க அந்த விவசாய கோரிக்கையை ஏற்று அம்மா இருக்கின்ற பொழுது ஒரு முறை விவசாயிகள் வாங்கிய பயிர்கடன் தள்ளுபடி இருபத்தி ஒன்னு விவசாயிகள் கோரிக்கை வச்சாங்க ஏற்று அண்ணா அரசு பனிரெண்டாயிரத்தி நூறு கோடி விவசாயிகள் வாங்கிய பயிர்கடன் தொடக்க வேணாம் கூட்டுவீங்களே தள்ளுபடி செய்யப்பட்ட அரசு ஒரே ஐந்தாண்டில் ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் வறட்சி வருகின்ற பொழுது அந்த விவசாயிகள் என்பதற்காக அவர்கள் பயிரிட்ட பயிர்கள் சேதமடைந்தது அதை எல்லாம் கணக்கிட்டு அந்த விவசாயிகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது அவளுக்கு இழப்பீட்டு தொங்கு வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் தமிழ்நாட்டில் அண்ணா அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருநூத்தி நாப்பத்தி எட்டு கோடி கொடுத்தோம் அது மட்டுமல்ல நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மா விளைச்சல் அதிகமா இருக்குது மா நிறைய பயிரிடுறாங்க இன்னைக்கு கடந்த ஆண்டு இந்த கடுமையான விளைவீழ்ச்சி ஏற்பட்டு விட்டது இதனால் விவசாயிகள் கடுமையா பாதிக்கப்பட்டாங்க பல முறை இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க அவருக்கு இழப்பீட்டு கொடுக்க வேண்டும் என்று கூறி வந்தோம் அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளவில்லை ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக மரியாதைக்குரிய அண்ணன் கேபி பி அவர்களும் மாவட்ட முன்னிருந்து அதே போல கொல்லி புரட்சியாளர் முன்னிருந்து அங்கே அந்த போராட்டத்தை முன்னிருந்து நடத்தினோம் அந்த மா விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசாங்கம் இழப்பீடு தரும் ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு தர தருவார் அதே போல ஒரு கிலோ மாம்பழம் பதிமூன்று ரூபாய் அந்த விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடிய அரசு அதிமுக அரசு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் குரல் கொடுக்கின்ற ஒரே அரசாங்கம் திமுக இரவு பகல் பாராமல் உழைத்து விளைவிக்கின்ற அந்த உணவுப் பொருள் அதனால விவசாயிகள் நஷ்டப்படுறாங்க அப்படி நம்முடைய விவசாயிகள் படுகின்ற கஷ்டத்தை எண்ணி அதிமுக அரசு இயற்கை சீற்றத்தால் பேரிட காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் விவசாயிகளை பாதுகாக்கின்ற விதமாக இழப்பீடு தொகை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்தது ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு விவசாயம் பண்ணிக்கிட்ட துன்பங்கள் துயரங்கள் வேதனைகளை கண்டு கொள்வதில்லை ஆக மா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க அண்ணா திமுக ஆட்சி மணந்தவுடன் இதற்கெல்லாம் விடிவு காலம் பிறக்க முடியாது நேரத்தில் தெரிவித்து அதே போல இந்த பகுதியில் விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி அந்த தொழிலாளிகளுக்கும் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அம்மாவுடைய அரசு நிறைவேற்றப்பட்டது அவர்களுக்கு பசு வீடுகளை கட்டி கொடுத்தோம் விலையில கருவி மாடு விலையுலா ஆடு விலையில்லா கோழி அதை விட உலக பாதுகாப்பு திட்டத்துல நிறைய திட்டங்களை கொண்டாந்து ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சோம் முதியோர்களுக்கு ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் அஞ்சு லட்சம் முதியோர்களுக்கு இந்த முதியோர் உதவித்தை வழங்கப்பட்ட ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசு அதே போல ஏழைகளுக்கு தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொடுத்தோம் அம்மா இரு சக்கர வாகனம் கொடுத்தோம் இப்படி நிறைய திட்டங்களை ஏழைகளுக்கு கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் மீண்டும் உங்களுடைய பேர் ஆதரவோடு அண்ணா திமுக அரசு அமைந்தவுடன் எல்லா ஏழைகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அற்புதமான காங்கிரட் வீடு கட்டி கொடுக்க போறோம் இப்ப கட்டுற வீடெல்லாம் கட்டுற மாதிரி இல்ல இந்த வீடெல்லாம் கிடையாதுங்க அற்புதமான காங்கிரட் வீடு அந்த வீடை நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு நம்முடைய விவசாய தொழிலாளிகளுக்கு ஏழை மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அதை விட மலைவாழ் மக்களுக்கும் இந்த மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் எங்கெல்லாம் வீட்டு மனையே இல்லையா அண்ணா அரசாங்க வீட்டு மனை வாங்கி அதில் வீடு கட்டி கொடுக்க ஏழைகளை பொன்மனை செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவு அம்மா கண்ட கனவு இருவரும் தலைவர்கள் கண்ட கனவை அண்ணா திமுக ஆட்சி அமர்ந்தவுடன் நிறைவேற்றப்படும் நிறைவேற்றப்படும் என்ற நேரத்தில் தெரிவித்து இது முழுக்க முழுக்க அண்ணா திமுக கட்சி மக்களுடைய கட்சி இந்த கட்சி உங்களுடைய கட்சி மக்கள் என்ன எண்ணுகின்றார்களோ அந்த எண்ண ஓட்டத்திற்கு ஏற்றவாறு ஆட்சி புரிகின்ற அரசு அண்ணா திமுக அரசாக அமையும் என்பதை நேரத்தில் தெரிவித்து அதே போல அதிமுக ஆட்சி அமைந்தவுடனே ஒவ்வொரு தீபாவளி பண்டிகையும் போதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும் தரமான அழகான சேலை உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற செய்தியை சொல்லி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பை பை ஸ்டாலின் నన్ీ <issions> వం